இன்றைய மன்னா மார்க் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். மார்க் ஒன்பது இருபத்தி மூணு. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சியாக இந்த வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசுவின் இரக்கங்களுக்காக வந்து கேட்ட தகப்பனை நோக்கி இயேசு கேட்ட கேள்வி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இந்த தகப்பனிடத்தில் இயேசு எதிர்பார்த்த ஒரே ஒரு காரியம் விசுவாசம். இயேசுவால இதை செய்ய முடியும் என்கிற விசுவாசம். இயேசுவின் இரக்கங்களுக்காக கேள்வி கேட்ட இந்த தகப்பன் இயேசுவின் மீது விசுவாசம் உள்ளவராய் இருக்கிறாரா என்பதை அறியறதுக்கு இயேசு இந்த கேள்வியை கேட்கிறார். நீ விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இன்றைக்கு நாம ஆண்டவரை பார்த்து சொல்ல விரும்புகிற காரியம், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் மேல எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வைத்திருக்காரு? அநேக நேரங்களிலே நம்முடைய விசுவாசம் அசைக்கப்படுகிறது. நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு சோதனையாக நெருக்கங்கள் வருகிறது. ஆனால் இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் அவர் மேல் நம் விசுவாசத்துல உறுதியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இன்னைக்கு நாம அவரை பார்த்து சொல்ல வேண்டிய காரியம், உம்மை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. ஆனா இந்த தகப்பன் என்ன சொன்னார் என்பதை நாளைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீங்களும் கர்த்தர் மேல விசுவாசமா இருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு எல்லாம் கூடும். கர்த்தரிடத்துல விசுவாசமாய் வந்து கேட்கிறீங்கல்ல, அவரை நோக்கி கூப்பிடுறீங்களா, அவரை நோக்கி ஜெபிக்கிறீங்கள அல்லவா, உங்களுக்கும் தேவனாலே எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்களை நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்களும் உம்மை விசுவாசிக்க எங்களுக்கு பலன் தாரும், கிருபை தாரும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் சொன்னீங்களே ஆண்டவரே, உங்க மேல விசுவாசமா இருக்க கிருபை தாங்க, உங்க நாமத்துல விசுவாசமா இருக்க கிருபை தாங்க, உங்க வல்லமையில விசுவாசமா இருக்க கிருபை தாங்க. ஆண்டவரே, நிறைய பேர் விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. நீங்க ஒருத்தர் தான்ப்பா அற்புதம் செய்ய முடியும், மனுஷங்களால முடியாது. ஆனா இயேசுவாலே மாத்திரமே முடியும். கர்த்தர் மனமிறங்கி அற்புதம் செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக, அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.